வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க, கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க் எல்லாம் கொடுத்துருவோம். அதில் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஜாதகம் அதிக அளவுலேயே இருக்குதுங்க. முதல்ல உங்களுக்கு தேவையானது உங்களுடைய ஏஜுக்கு பார்த்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டா உங்களுடைய ஜாதகங்கள் வந்து வெப்சைட்டில், அதாவது ஆன்லைனில் தாங்க போகும். பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாதகம் வந்து பொருத்தமாக வரதை நாங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்து சென்ட் பண்ணிடுவோம். அது இல்லாமல் நம்ம வெப்சைட்டில் இருக்கிற ஜாதகம் அனைத்துமே நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாமுங்க. டவுன்லோட் பண்ணால் அவங்களுடைய ஜாதக கட்டமும் கா காண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கே வந்துடும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்களுடைய ஜாதகங்களை ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எடுத்து நிறைய மேரேஜ் முடிஞ்சு சுபிட்சமாக இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் யூஸ்ஃபுல் பயனடையணும்னு சொல்லி நாங்கள் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.